என்னை முழுமையான நம்பிக்கையோடு பக்தியோடு சேவிப்பவர்களுக்கு என் கருணை மலை தெரியும். அப்படி சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். என் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். சிந்தாமணி நீ வேண்டியதைத்தான் கொடுக்கும். ஆனால் என் அருளோ உனக்கு என்னென்ன தேவையோ, எது நன்மைகளோ அவையெல்லாம் நீ கேட்காமலேயே உன்னை வந்து சேரும்படி உன் அன்னையான நான் செய்வேன். நீ என் பிள்ளையாக நடந்து கொண்டு வருகிறாய். அமைதியாய் பொறுமையாய் இருக்கிறாய். ஆனாலும் சிலர் உன் பொறுமையை சோதிக்கும் வகையில் நடந்து கொள்கிறார்கள். உன் நல்ல குணத்தை இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னையே குற்றம் கூறுகிறார்கள். ஆனால் நீ கவலைப்படாதே, உண்மைதான் வெல்லும். அந்த உண்மையான பிள்ளையாக நீதான் இருக்கிறாய். நீதான் வெல்லப் போகிறாய் என்பதை உணராமல் அவர்கள் உன்னிடம் மோதல் போக்கை கடைபிடிக்கிறார்கள். ஆனால் நான் உன் பக்கம்தான் இருக்கிறேன்.